வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ என்ன தொழிலுக்கு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, காணாங்கழுத்தி வலை 500 கன்று வலைன்னு சொல்லுவோம். அந்த தொழிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருந்தோம். வந்திருந்தப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வலையெல்லாம் இறக்கி முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, சும்மா இருக்கிற டைமில் இந்த பொழுது இறங்குறதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீன் கிடைக்கும். என்ன மீன்னா, இந்த சின்ன சின்ன மீன்கள் வந்து பஞ்சு தூண்டியை பயன்படுத்தி ஏமாற்றி மீன் பிடிப்போம். அது எப்படி பிடிக்கிறோம் அப்படின்றத நான் காமிக்கிறேன் பாருங்கள். பஞ்சு தூண்டியை இறக்கி அப்படியே ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆட்டிக்கிட்டே இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு சில மீன்கள் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தும்புலி மீன் கிடக்கு. இது வந்து தும்புலி மீனுன்னு சொல்லுவோம். இது வந்து கோணத்தும்புலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா வாய் வந்து டிராகனுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இந்த மீனுக்கு வாய் இருக்கும். பார்க்குறப்ப டிராகன் மீன் மாதிரி இருக்கும். இது வந்து கோணத்தும்புலி அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு துள்ளுக்கண்டை. இந்த துள்ளுக்கண்டையுமே இப்போ நம்ம பிடிச்சது தான். பிடிச்சி ஒரு 2-3 நிமிஷம் தான் ஆகுது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து சங்கரா மீன்னு சொல்லுவாங்க. சங்கரா மீன், அப்புறம் வந்து கிளி மீன் அப்படின்னு ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. உங்கள் ஏரியாவில் இந்த மீனோட பேரை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து ஆட்டிகிட்டு இருக்காங்க மீன். அடுத்த மீன் பிடிக்கிறப்ப காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி மீன் பிடிச்சிட்டான். பிடிச்சோன்னா அந்தாண்ட ஓடி நிற்கிறான். இப்போ என்ன மீன் பற்றிட்டு வரான்னு பார்ப்போம். இந்த தண்ணியிலேருந்து வர்றதுமே அழகாக தெரியும் மீன் என்ன மீன் வந்தாலுமே. வெள்ளையாக அடிச்சிச்சின்னா அது வந்து காணாங்கழுத்தி மீன், கிளிச மீன் இருக்கும். பாக்கி மித்தபடி காப்பி கலரில் அடிச்சிச்சின்னா அது வந்து வேறு ஏதாவது மீனாக இருக்கும். இல்லைன்னா துள்ளுக்கண்டை அந்த மாதிரி மீனாக இருக்கும். இப்போ வர்றது துள்ளுக்கண்டை மீன். ஓ, எங்கள் அம்மா ஒரு 10 வருஷத்துக்கு தூக்கி வைக்கிறான்டா. ஒரு துள்ளுக்கண்டை சங்கரா மீன் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்ப பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அதை எப்படி தட்டி எடுக்கிறேன்னு பாருங்கள். இப்போ வந்து இது ஏன் வந்து இரையே இல்லாமல் மீன் பிடிக்கிறது? இது வந்து பஞ்சுன்னு சொல்லுவோம். இந்த பஞ்சை வந்து நம்ம கட்டி வச்சுருப்போம். அதில் ஒரு தூண்டில் இருக்கும். அந்த தூண்டில் இருக்கிறனால இந்த பஞ்சை வந்து கலரு மீன் அப்படின்னு நினச்சிட்டு வந்து பிடிக்கிறப்ப அது வந்து கையில் கொல்லிவிடும். இப்படி தான் மீன் வந்து நம்ம வந்து பிடிச்சிட்டு இருக்கோம். இப்போ அந்த மீனை தட்டி எடுக்கிற மாதிரி தட்டி எடுத்தாச்சு. சங்கரா மீன். அடுத்து இன்னொரு ஆள் ஆட்டிகிட்டு இருக்காரு. அவர் என்ன மீன் பிடிக்கிறாருன்னு பார்ப்போம். மக்கள்லாம் எல்லோரும் சாப்பிட வரலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு இருக்கோல பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி மறுபடியும் ஒரு மீன் பிடிச்சிட்டான். என்ன மீன் தெரில, பார்த்துட்டு வந்துட்டு இருக்கான். மறுபடியும் துள்ளுகண்டை. சாப்பாடு மரா ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கோம் எல்லாரும்.
7 ட்ரிப்பு கொடுத்தாரு சோறு.
கோதுமை கஞ்சி குடிச்சியா ஃபஸ்ட் ரவுண்டா?
கோதுமை சட்டி சட்டியாக கொடுத்தாரு.
எங்கே துள்ளு கண்டை மறுபடியும் ஒரு மீன். உயிரோடு இருக்கப்போ ரெக்கையெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்படியே தம்பி ஒன்று ஒன்று பிடிச்சிட்டு இருக்கான். இங்கே ஒரு பக்கம் எல்லாம் ஒத்தடியாக சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு. புழுபுளி மன்னார் அங்கே பாருங்க மன்றி. மறுபடியும் ஒரு 2 மீன் பிடிச்சி பார்த்துட்டு வர்றாரு நம்ம ப்ரோ. என்னடா இது மீன்?
என்ன மீன் ஓண்ட கேட்ட நான் என்னடா மீன்?
ஏய் தூக்குடா மேலா, ஒரு மாதிரியா இருக்கியா?
இந்த மீனை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த மீனா. ஏய் இந்த தொப்பலாங்குஞ்சி மீனுடா அது. இந்த இதில் கல் எல்லாம் கிடக்கும்ல அந்த மீன்.
இது வரைக்கும் அந்த இங்கே தெரியுது பார்த்துக்கிறியா?
மக்களே இது நான் இது புதுசாக பார்க்குறேன்.
மக்களே லைட்டாக அங்கே திரும்பி அங்கே
மக்களே இது வந்து கல்லில் உள்ள மீன் தான். இந்த மீன் வந்து நான் வந்து ஒரு 2-3 டைம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மீனோட பேர் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் வாயை மட்டும் பாருங்களேன் எப்படி எம்மா பெருசில் பொழந்துட்டு நிற்கிதுன்னு. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்குது இந்த மீன். இந்த மீனை நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மீனோட வாயை எம்மா பெருசில் இருக்குன்னு. இது வந்து கல்லில் உள்ள மீன் தான். ஆனால் இந்த மீனோட பேர் என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு 2-3 டைம் நம்ம இந்த மீனை வந்து பிடிச்சிருக்கோம். இந்த மீனை நீங்கள் பார்த்துருந்துருக்கீங்களா? இந்த மீனோட பேர் உங்களுக்கு தெரியும்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு கிளியராக காமிக்கிறேன் பாருங்களேன்.
இது மீன் பார்த்தல மீன்.
ஃபிஷர்மேன் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி இந்த மீன் என்ன பேர் அப்படின்னு கேளுங்க.
பார்த்தே தெரியும்.
பக்கம் டைமும் ஆகிட்டே போயிடுச்சு, பொழுதும் கீழே போயிடுச்சு. இப்போ மறுபடியும் நம்ம தம்பி ஒரு மீன் பிடிச்சிருக்காரு.
அது ஆமாம்,
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு துள்ளு கெண்டை, அதே மீன் தான் மாட்டிகிட்டு இருக்கு. அயில மீன் ஒன்றே ஒன்று தான் கிடச்சிச்சு. அந்த அயில மீனே வந்து நம்ம வந்து மேந்தளப்பு அடித்து போட்டுட்டோம். பாக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த துள்ளுக்கண்டை மீன் தான் கிடச்சிட்ருக்கு. துள்ளுக்கண்டை மீன் இந்த 2 டிஃப்ரெண்ட்டான மீன் கிடச்சிருச்சு. இப்போ பொழுது பட்டுடுச்சுன்னா அப்புறம் வந்து மீன் வந்து கிடைக்காது. ஏன்னா தண்ணி வந்து அப்படியே ஃபுல்லாகவே வந்து இருட்டாயிடும். அப்போ அந்த வந்து பஞ்சுக்கு இரவு நேரத்தில் லைட்டை போட்டு மீன் பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா மீன் கிடைக்காது. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது எதுக்கான ஒரு வீடியோனா, நம்ம இந்த மாதிரி கடலுக்கு வந்தோம், சும்மா இருக்க நேரத்தில் இந்த மாதிரி தூண்டில் போட்டு மீன் பிடிப்போம் அப்படின்றத காமிக்கிறதுக்கான வீடியோ தான். இன்றைக்கி வலை நம்ம போட்டிருக்கோம். இது வந்து இரவு நேரத்தில் ஒரு 8 மணி 9 மணிக்கு இந்த வலையை எடுப்போம். இந்த மாதிரி வலை போடுறதும் சரி, இந்த கடல் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம சேனலில் எல்லாத்தையுமே போட்டிருக்கோம். நம்ம சேனலை கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நிறைய ஒரு இது கற்றுக்கலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.